அந்த காலத்திலிருந்தே பூண்டுலோயால் நாங்கள் முறுக்கு பிஸ்னஸ் செய்தது. பொருளாதார ரீதியில் கொஞ்சம் பின்னடைஞ்சிருந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் ஒரு மோட்டிவேட்டாக இருந்து படிக்கிறதுக்கு தேவையான சகலதையும் செய்து கொடுத்தாங்க. ஒரு லட்சியம் இருக்குத்தானே, இப்போ நான் அந்த லட்சியத்தை அடைஞ்சே ஆகணும்.
ம். ம்.
என் குடும்ப நிலை வந்து முக்கிய காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
அடுத்து என் குடும்பத்தை பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு நிலையில் நான் இருக்கிறேன். ஸோ நான் அலட்சிய போக்காக இருப்பேனா இருந்தால் என் குடும்பத்தை யார் பார்க்குறது என்ற ஒரு தேவை இருக்குது. ஸோ அப்துல் கலாம் ஐயா உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் அவரை போல் நானும் ராக்கெட் சயின்ஸ் படிக்கணும்ன்றது என் கனவு.
ம்.
கட்டாயம் என் வாழ்நாளில் எப்படியாவது ஒரு முறையாச்சு என் தலைமையில் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணுவேன்ன்றதில் எந்த ஒரு மாற்றுக்கருத்துக்கும் இடமில்லை.
சந்தோஷம். எங்களுடைய சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில கொண்டு போறதுக்கும் கல்வி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இருக்கும்ன்றது எங்களுடைய நம்பிக்கை.
நிச்சயமா.
ஹலோ, வணக்கம். Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அண்மையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இருந்தது. இந்த கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில கணித பிரிவில யாழ் மாவட்ட ரீதியில ஐந்தாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் அறுபதாவது இடத்தையும் பெற்றிருக்கக்கூடியவர் நுவரெலியா மாவட்டம் பூண்டுலோயாவைச் சேர்ந்த தம்பி அபிஷேக் தேவர் அவர்களை நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில உயர்தரத்தை கல்வி கற்று கணித பிரிவில யாழ் மாவட்ட ரீதியில ஐந்தாம் இடத்தையும் இலங்கை ரீதியாக அறுபதாம் இடத்தையும் பெற்றிருக்கிறீர்கள்.
ஆ, மிக்க நன்றி.
முதல்ல எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். சந்தோஷமான ஒரு விஷயம். ஆஹ் எப்படி இந்த வெற்றியை அடையிறதுக்குரிய காரணமாக இருந்தது என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம்.
ஆமாம், என் கல்வி பயணம் வந்து பூண்டுலோயால் ஆரம்பமானது.
ம்.
அதில் நான் முதல்ல சொல்ல வேண்டியது என் முன்பள்ளி. என் முன்பள்ளி வந்து காமல் ப்ரீ ஸ்கூலில் சிஸ்டர் எழில்ன்ற வழிகாட்டலின் கீழ் நான் படித்து வந்தது. பிறகு தரம் ஒன்று தொடக்கம் பதினொன்று வரைக்குமே பூண்டுலோயா கந்தசாமி தமிழ் மகா வித்தியாலயத்தில் படித்தேன் நான். அப்போ இங்கே படிக்கிற நேரம் ஒன்றுலேருந்து அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் மனோசரி டீச்சர் எனக்கு படிப்பிச்சாங்க. அடுத்து ஆறு முதல் பதினொன்று ஓ லெவல் மட்டும் படிக்கிற நேரம் கணக்கு உதவிகளை கணித பாடத்தில் கண உதவிகளை பொன்னழகன் சாரும், விஞ்ஞான பாடம் தொடர்பான கணக்கை தேர்ச்சிகளை வழங்குறதுக்கு வசந்தன் சார் அவர்களும் கணக்கை பாடுபட்டிருக்காங்க. அது இல்லாமல் எத்தனையோ ஆசிரியர் தெய்வங்கள் இங்கே படிக்கிறதுக்கு கணக்கு உதவிகளை செய்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் அபிலாஷ் வந்து என்னோட படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் பூண்டுலயால் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கான பின்புலம் வந்து அவர்கிட்ட அம்மாவும் அப்பாவும் பூண்டுலயால் படிப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டதால் இங்கே வந்து படிப்பிச்சாங்க. அவங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க. அவர் என்ற நெருங்கிய நண்பர். அவர் அந்த நேரம் ஸ்காலர்ஷிப் டைமில் நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளிகளை பெற்றதால் எனக்கு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
அந்த நேரமே ம் ம்
ஓ வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த நேரம் வீட்டு நிலைமை காரணமாக அங்கே போய் படிக்கக்கூடிய ஒரு சூழல் அமையலை என்றபடியாக நான் இங்கேயே என் கல்வியை தொடர்ந்து பிறகு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் ஒன்பது ஏ சித்தியை பெற்றபடியாக யாழ்ப்பாணத்தால் வழங்கப்பட்ட மலையக மக்கள், மலையகத்தில் இருக்க மாணவர்களுக்காக ஒரு முப்பது பேரை தெரிவு செய்து அவங்க பூரணமாக புலமை பரிசில் வழங்கி அங்கே போய் படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
ம் ம்
அதில் ஒரு தரா தெரிவு செய்யப்பட்டவர் தான் நானும். அந்த தெரிவு செய்யப்பட்ட நிலையில் நான் சிவகரன் சாரும் ரூபானா டீச்சர்ன்ற வேண்டுகோளின் பேரில் அவங்க வீட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு நிலைமையை அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஹாஸ்டல் இல்லாமல் சாரண்ட வீட்டிலேயே நான் போய் படித்தேன். அவங்க வந்து தண்டை பிள்ளை மாதிரியே என்னை பார்த்து எனக்கு தேவையான அனைத்து வள வாய்ப்புகளையும் உணவுலேருந்து சகலதையும் பார்த்து செய்தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஒரு தாய் தந்தையை போலவே எல்லாமே எனக்கு செய்து கொடுத்தாங்க. அது கடவுள் தந்த வரம்னு நான் கருதுகிறேன். அங்கே போய் யாழ்ப்பாணத்தில் என்னோட படித்த சக மாணவர்கள் எல்லாரும் எனக்கு எந்த வகையிலையுமே உறுதுணையாக அமைஞ்சிருக்கிறாங்க. அவங்களோட கல்வி செயற்பாடுகள் என்னை நிறையவே மோட்டிவேட் பண்ணியிருக்கு. அதை என்ற முக்கியமாக அதை நான் குறிப்பிடணும். அதே நேரம் அது ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே அமைஞ்சிருந்துச்சு. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே நல்ல சீனியர் டீச்சர்ஸ், அவங்க நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் என் கிளாஸ் டீச்சர் மதுசூதனன் சார், அவர் எனக்கு கம்பைன் மேக்ஸ் படிப்பிச்சார். அவர் தான் கிளாஸ் டீச்சராகவும் இருந்தார். அவர் கணக்க நேரங்களில் நிறைய விஷயத்தில் மோட்டிவேட் பண்ணுவார். அது இல்லாமல் பிறகு Janani miss, Manori miss chemistry teacher எனக்கு, அவங்களெல்லாம் தில்லைச்செல்வம் சார் ஃபிசிக்ஸ் படிப்பிச்சார். அவங்களெல்லாம் கன விதத்தில் கணக்கை பேப்பர் செய்து மினக்கட்டு திருத்தி அதுகளை அதுகளில் இருக்க பிரச்சனைகளை ஆய்ந்து ஆராய்ஞ்சு இதுகளை நீ மாற்றி அமைச்சா நீ வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு போகலாம் அப்படின்ட்டு எல்லா விதத்துலேயுமே ஒரு சப்போர்ட்டாக பக்கபலமாக இருந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட என்னோட முந்நூறு மாணவர்கள் ஏ லெவல் பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. இப்போ அதில் பார்க்க போனோன்னா ஒரு வகுப்பு எடுத்தாலே கம்பைன் மேக்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும் அப்ளைட் மேக்ஸ், பியூர் மேக்ஸ்ன்னு ரெண்டு பகுதி இருக்குது. அப்போ அப்ளைட் மேக்ஸுங்கிறது ஒரு மாணவன் மூன்று மணித்தியாலம் பத்து நிமிடம் போய் எழுதணும். அதே போல் தான் பியூர் மேக்ஸுன்ற பேப்பரும் மூன்று மணித்தியாலம் பத்து நிமிடம் எழுதணும். அது ஒரு பரந்த பேப்பர். மேக்ஸுங்கிறது சும்மா வெறுமனே எழுத்துக்களை பார்த்து திருத்தல் எழுத்தானே. அதில் எல்லா கணித குறியீடுகளையும் கணித ரீதியான நிறுவல்களையும் விளங்கி திருத்தணும். அதை விளங்கி மட்டுமில்லை, அதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி திருத்தணும். திருத்தி அவங்க கரெக்ட் பண்ணணும். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்தாலே முப்பது பேர் நாற்பது பேர் இருக்க வகுப்புண்டா அதில் எண்பது பேப்பர் வந்துடும், ரெண்டு கட்டு பேப்பர் வந்துடும். அப்போ ஒரு டீச்சருக்கு எவ்வளவோ திருத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ அப்படி இருக்க சூழல்லையும் அவங்க வந்து அதை பொறுப்போட திருத்தி எனக்கெல்லாம் பர்சனலாக கூப்பிட்டு நீ இந்த செக்ஷனில் வீக்காக இருக்கிற, ஸோ நீ இதை படிக்கணும், இதை ரிஃபர் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில். மனோ முக்கியமாக மனோரி மிஸ்ஸையும் நான் சொல்லணும். கெமிஸ்ட்ரியில் ஆர்கானிக் நீ கொஞ்சம் வீக்காக இருக்க அப்படின்னா எனக்கு ஆர்கானிக் பிரச்சனை அப்படின்னா அவங்க அதுக்கு தேவையான கேள்விகள் பத் வினாப்பத்திரங்கள் எல்லாம் தெரிவு செய்து அதுகளை வழங்கி செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்க நிலையன்னு பார்க்கலாம். அவள் அப்படி யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கனவிதத்தில் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக மட்டும் இல்லாமல் மோட்டிவேஷனாக இருந்தபடியாக எனக்கு இவ்வளோ தூரம் வரக்கூடியதாக இருந்தது. அது இல்லாமல் மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது ரத்னம் செந்தில்மாறன் சார் அவர்கள், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் அதிபர். அவர் அடிக்கடி எனக்கு சொல்லுவார், இலங்கையில் பத்துக்குள்ளே வரணும், அப்படி டாப் டென்னில் வரணும்னு அவர் எதிர்பார்த்தார். அதை என்னால் நிறைவேற்ற முடியாமல் போயிட்டு அது எனக்கு உண்மையில் கவலை. இருந்தாலும் சார் சொல்லியிருக்கிறாரு, எந்த ரிசல்ட்ஸ் தான் அவருக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னாடா மலையகத்திலிருந்து போய் அங்கே ஷைன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா நிறைய பேர் கருதுகிறாங்க. அப்போ யாழ்ப்பாணத்தில் அஞ்சாவது இடம் கிடைச்சது எனக்கு மகிழ்ச்சியை தருது. இங்கே மலையகத்தை பொறுத்த மட்டும் நிறைய வரவேற்பு காணக்கூடியதாக இருக்குது. அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இது எல்லா விஷயத்துக்கும் அடிப்படையாக இருந்தது சிவகரன் சாரும் ரோபனா டீச்சர் அவர்களும் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து அங்கே பார்த்துக்கிட்டதால தான் எனக்கு இவ்வளோ தூரம் ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நான் உயிரோட உங்கள் முன்னுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்ற பாட்டி, அப்பாண்ட அம்மா, மற்றது அப்பாண்ட அப்பா. ஒரு எனக்கு ஆறு வயசு ஆறு ஆறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஆறு வயசு இருக்கிற நேரம் நினைக்கிறேன், என் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டா. அதுக்கு பிறகு எனக்கு அம்மா போல என்று நான் சொல்கிறதுல கொஞ்சம் சங்கடப்படுறேன். ஏனெண்டா அம்மா தான், அவள் தான் அம்மா வரந்தா என் பாட்டி. அவங்க அந்த காலத்திலிருந்தே பூண்டுலோயால் நாங்கள் முறுக்கு பிஸ்னஸ் செய்தது. அப்போ அதில் வார வருமானத்தை வச்சு தான் எனக்கு தேவையான கொப்பி பேனை எல்லாமே வாங்கி கொடுத்து எல்லா விஷயத்துலேயும் அவங்க பொருளாதார ரீதியில் கொஞ்சம் பின்னடைஞ்சிருந்தாலும் எந்த விதத்துலேயுமே அவங்க நம்பிக்கையை இழக்காமல் ஒரு மோட்டிவேட்டாக இருந்து படிக்கிறதுக்கு தேவையான சகலதையும் செய்து கொடுத்தாங்க என்றதில் சந்தேகம் இல்லை. எனக்கு உணவு உள்ள வழங்குறது வந்து எல்லா விஷயத்துலேயும் அவங்க முன்னுக்கு நின்று செய்தாங்க. தாத்தாவும் பாட்டியும் அம்மாவும் அப்பாவும் போல தான். அப்பா சின்ன வியாபாரங்கள் செய்துட்டு இருந்தார், இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கலை. அதால் இந்த பொருளாதார பின்னணி ரொம்ப மோசமாக இருந்த நிலையிலையும் தாத்தாவும் பாட்டியும் என்ன நூறு வீதம் அரசனை போல் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போ நாங்கள் பெரிய ஒரு வியப்பாக பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இப்போ மலையகம்ன்றது இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு பொருளாதாரத்துக்கு வேலை சேர்க்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்போ பெரிய ஆதி கஷ்ட பிரதேசத்துல எல்லாம் இருக்கக்கூடியவர்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில மலையகத்துல கொடுக்கப்பட்ட கல்வியினுடைய அந்த அத்திவாரம் மிக சிறப்பாக இருந்தபடியாக தான் நீங்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில போய் அதை இன்னும் வெளி சேர்க்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு அடித்தளத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லி நம்புறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக
ஆனால் மலையகத்துல கொடுக்கப்பட்ட கல்வியினுடைய அந்த ஆழம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில உயர்தர பயிற்சியில அந்த கணித பிரிவில மாவட்ட ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் இலங்கை ரீதியாக அறுபதாவது இடத்தையும் பெற்றுக்கொள்றதுன்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சமூகம், அதை விட உங்களை வளர்த்தவர்கள், அதை விட உங்களுக்கு பக்கபலமாக நின்ற ஆசிரியர்கள் எல்லாருமே மிக உறுதியாக உங்களோட பக்கபலமாக இருந்திருக்கணும். எங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ கணித பிரிவில் இந்த இந்த ரேங்கை எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னால் அது சாதாரணமாக படித்தோ அப்படியான ஒரு விஷயத்துல அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. சாதாரண ஒரு மாணவனாக இருந்து படிக்கிறதுக்கு வாய் படிச்சிருந்தா அப்படியான ஒரு நிலைமைக்கு வந்திருக்க முடியாதுன்றது எல்லாருடைய எதிர்ப்பு. இதுக்கு நீங்கள் எப்படியான கடின உழைப்புகளை எல்லாம் செய்த நீங்கள், அது உங்களுக்கு இதை பார்க்குற அடுத்தடுத்த வருடங்கள்ல வரக்கூடிய மாணவர்களுக்கு உண்மையாகவே பெரிய ஒரு உறுதுணையா இருக்குமென்னு நாங்கள் நம்புறோம்.
நிச்சயமாக நிச்சயமாக. அதுக்கு முன்னுக்கு நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
ம் ம்
என்னென்னா, இப்போ ஒரு ரெண்டு மாடி கட்டிடத்தை கட்டுறோம்னு யோசிப்போம்.
ம்
அப்போ உங்ககிட்ட அப்போ ஒருத்தர் சொல்கிறார், அதுக்கு முதல் மாடியை கட்டுறதுக்கு ஒரு லட்சம் ரூபா செலவாகுது, ரெண்டாவது மாடியை கட்டுறதுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னு வைப்போம்.
ம் ம் ம்
அப்போ அடித்தளத்தை கட்டுறதுன்னு பார்க்க ரெண்டாம் மாடியை கட்டுறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சளவு பணத்தொகை தான் தேவைப்படுது.
ம்
அப்போ என்னட்ட ஐம்பதினாயிரம் தான் இருக்குது, ரெண்டாவது மாடியை கட்டுங்க, ரெண்டாவது ஆளால் கட்ட முடியாது இல்லையா, வானத்தில் கட்ட முடியாது என்றது தான் உண்மை.
ம் கட்டில அது. ம் ம் ம்
அதை போல தான் நான் என்ன சொல்ல வரேன்டா, அடித்தளம் ஒரு மாணவனுக்கு ஒழுங்காக இருக்குமா இருந்தா, அடிப்படை கல்வி என்பது சரியாக போய் சேருமா இருந்தா அவன் கட்டாயம் மிளிருவான் என்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ம் அது உண்மை.
அதை நான் சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
ம் உண்மை உண்மை.
அப்போ அப்படி அந்த வகையில் யோசிக்கிற நேரம் ஆரம்பத்தில் எனக்கு நர்சரியிலேருந்து கிரேட் ஒன் டு ஃபைவ் வரைக்கும் மொழி ரீதியான கல்வியாக இருக்கலாம், கணித ரீதியான அறிவாக இருக்கலாம், எப்படி சிந்திக்கிற ஆற்றலை கொண்டு வந்தது அங்கே இருந்த ப்ரைமரி டீச்சர்ஸ்.
ம் ம்
இப்போ ப்ரைமரி டீச்சர்ஸ் இல்லாமல் இவ்வளோ தூரம் மேலே வரலாம் என்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம்.
ம் ம் ம்
அதை நான் நம்புகிறேன். அங்கே எனக்கு சரியான அடித்தளம் கொடுத்தபடியாக தான், அந்த கட் அத்திவாரம் சரியாக போடப்பட்டபடியாக தான் ரெண்டாம் மாடி எனக்கு சிம்பிளாக போய் Jaffnaல செய்யக்கூடியதாக இருந்துச்சு.
ம் ம்
ஸோ நான் அந்த முதல் கட்டிடத்தை வந்து உறுதியாக நம்புகிறேன். அவங்கள் போட்ட அடித்தளத்தின் அடித்தளம் வலு உறுதியானது. அதுக்கு பிறகு செகண்டரியில் கிரேட் ஓ லெவல் டைம் ஆறாம் ஆண்டுலேருந்து பன்னெண்டாம் ஆண்டு வரைக்கும் பொன்னழகு சார்ட்ட நான் படித்தேன். பொன்னழகு சார்கிட்ட கணிதத்தை படித்தேன் என்று சொல்கிறத விட கணித அறிவை நான் படித்தது என்றதை தான் நான் சொல்லணும் என்று யோசிக்கிறேன். ஏனென்றால் கணிதம் என்றது கணவர் படிச்சுட்டு வெறுமனே படிச்சுட்டு அதை கொண்டு போய் அப்படியே கொட்டுறாங்களே ஒழிய அதில் இருக்க உணர்வை விளங்கி அந்த உணர்வை கொண்டு போய் பயன்படுத்துகிறாங்கன்றது இல்லை என்றதை நான் உணர்றேன். நிறைய பேர் அதை அப்படியே படிச்சுட்டு அதே போல் வேறு இலக்கத்தை போட்டு கேள்வியை கொடுத்தா செய்வாங்க. ஆனால் அது அதில் என்ன சொல்ல வாராங்கன்ற அந்த மைய கருத்தை கன பேர் எடுக்கிறது இல்லை. அந்த மைய கருத்தை எடுப்பாங்களா இருந்தால், அந்த அறிவை எடுப்பாங்களா இருந்தால் இன்னொரு இடத்தால் அதை வேற விதமாக பிரயோகிக்கலாம் என்றதான் நம்பிக்கை. பௌதிகவியல் இடத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், பௌதிகவியலில் நாங்கள் தியரிஸை தான் படிக்கிறோம். நியூட்டனின் இயக்க விதி என்று படித்தா நியூட்டனின் இயக்க விதி படித்து அந்த நியூட்டன் இயக்க விதியை பாடமாக்குறதுனால மாத்திரம் நியூட்டன் இயக்க விதியை புரிய இயலாது. அது அன்றாட வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பிரயோகிக்கப்படுது என்றதை செயல்முறை ரீதியாக யோசிக்க வெளிக்கிட்டாதான் நீங்கள் சொல்கிற அந்த பெருபேர் அடையிறதுக்கு உறுதுணையாக இருக்கும் என்றது நம்பிக்கை. உண்மையை சொன்னால் நான் இருபத்தி நாலு மணி நேரமும் ப படிப்பு தான். படிக்கணும் என்றது கணவர் நிற்கிறது போய் மேசையில் உட்காந்து புத்தகத்தை திறந்து தான் படிக்கணும் என்றது இல்லை. கிளாஸுக்கு போய் படித்ததை வீட்டுக்கு போய் தான் படிக்கணும் என்று இல்லை. கிளாஸில் இருந்து சைக்கிளில் வார நேரமே நான் முழுக்க பாடத்தை ரிவைஸ் பண்ணிடுவேன். எப்படி என்றால் எனக்குள்ளேயே மைண்டில் நான் ஃபோல்டர் ஃபோல்டராக போட்டு அதில் இதான் இருக்குது, அதில் இதான் இருக்குது என்று சர சமரியை நாங்கள் யோசித்து அந்த சமரியை எடுத்து அந்த சமரியில் என்ன இருக்குன்றதை வலு வலு வலிமையான ஒரு அத்திவாரத்தை போடணும். அப்போ ஒரு நியூட்டனின் இயக்க விதி நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த நியூட்டன் இயக்க விதி தொடர்பாக கன பாஸ் பேப்பர்ஸில் கன இடங்களில் கன விஷயம் கணக்க விதமான வெரைட்டிஸில் போட்டிருப்பாங்க. அது எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா அந்த நியூட்டனின் இயக்க விதியை விளங்குறத வலு சேர்க்குமே ஒழிய அந்த கேள்விகளை பாடமாக்குறது தான் முறை என்றது இல்லை என்றது என்ற கருத்து. அந்த விதியை எடுக்கிறதுக்கு அந்த விதியை படிக்கிறதுக்கு எங்களுக்கான டூல்ஸ் தான் அந்த கேள்வி. ஒரு பென்சிலை ஷார்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ப்னர் தான். ஸோ அப்படியே படித்து அதை கொண்டு போய் கொட்டுறதுன்றதில் எந்த ஒரு நன்மையும் இல்லை என்று நினைக்கிறேன்.
சரி.
ஏண்டா புத்தகம் இருக்குத்தானே, எவ்வளவோ ஏஐ இருக்குது, எல்லாம் இருக்குது, தகவல் என்றது இருக்குத்தானே புத்தகத்தில். ஸோ தகவலை நெஞ்சில் சுமந்து பரீட்சையில் கொட்டி எடுக்கணும் என்றது தான் நோக்கம் என்றது இல்லை. அந்த தகவலில் என்ன உணர்வு இருக்குன்றதை மாணவன் போய் மாணவன்கிட்ட போய் அதை சேர்ந்துருக்கணும் என்று யோசிக்கிறேன். இல்லாட்டி புத்தகத்தில் எழுதியிருக்குத்தானே தேவையண்டா பார்த்து கொள்ளலாம் தானே, பிறகு என்னத்துக்கு பரீட்சை கொண்டு வைக்கணும், அதை கொண்டு போய் நாங்கள் உள்ளே எடுத்து அதையே எழுதி காட்டணும், அதில் இருக்கிறத பார்த்து அப்படியே எழுதலாம் தானே.
அதில் எந்த ஒரு பொருத்தப்பாடும் இல்லை தான் என்றதால் அதில் இருக்க சாராம்சம், அதில் இருக்க விளக்கம், அது ஏன் இருக்குது, அதை எங்கே போய் பயன்படுத்தலாம் என்றது மாணவர்கள் மத்தியில் போய் சேரணும் என்று நினைக்கிறேன். என்ற சிற்றறிவு கெட்டின வகையில் நான் இதை சொல்கிறேன்.
சாதாரணமாக ஒரு கற்றலண்டாலே அதான் நம்ம நாங்கள் படித்த ஒரு விஷயத்த வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்தணும். அது அப்பதான் அது அந்த கற்றலன்ற ஒரு முழுமையான ஒரு முழுமைத்துவத்தை நாங்கள் அடைஞ்சு கொள்ள முடியும். இப்போ அபிஷேக் தம்பிக்கு படிக்கிற காலகட்டத்தில இருந்தே ஒரு கனவு ஒன்று கட்டாயம் இருந்திருக்கும். அந்த கனவை சுமந்து கொண்டு தான் இது வரைக்கும் பயணிச்சிருப்பீங்க.
ஓ, நிச்சயமாக எனக்கு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கணும்ன்றது கனவு.
என்ன கனவு உங்களுக்கு இருந்தது? ம்.
அப்துல் கலாம் ஐயா உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் அவரை போல் நானும் ராக்கெட் சயின்ஸ் படிக்கணும்ன்றது என்ற கனவு.
ம்.
கட்டாயம் என் வாழ்நாளில் எப்படியாவது ஒரு முறையாச்சு என் தலைமையில் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணுவேன் என்றதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
சந்தோஷம், சந்தோஷம். அதை கேட்கவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆனந்தமா இருக்கு. உண்மையாகவே இந்த புல்லரிக்கிற ஒரு தருணத்தை சந்தோஷமான ஒரு விஷயம். உங்களுடைய கனவு இன்னும் அது பெரிய ஒரு கனவா வானத்துல, அதான் அப்துல் கலாம் ஐயா சொல்ற மாதிரி, நான் கனவுன்றது தூக்கத்துல வர்றதில்லை, அது தூங்க விடாமல் செய்கிறது தான் கனவு. அந்த கனவு எப்பவுமே உங்களுக்கு அது பலிக்கணும். நாங்களும் அதை பார்க்கணும், பெருமையோட நாங்க சொல்லணும், எங்கட நுவரெலியாவை பூண்டுல சேர்ந்த ஒருத்தர் ஒரு தம்பி சாதிச்சிருக்காருன்னு நாங்க கட்டாயம் சொல்லணும்.
நிச்சயமா.
இப்ப, அஹ், இப்ப மலையகத்தை பொறுத்தவரையில தம்பி, அஹ், கல்வி ரீதியா பெரிய ஒரு மாற்றம் அண்மை காலமா ந-, நடந்-, நடந்து கொண்டு வர்றதை பார்க்கக்கூடியதா இருக்குது. அது, அஹ், ஸ்காலர்ஷிப் எக்ஸாமா இருக்கட்டும், ஓ லெவல் பரீட்சையா இருக்கட்டும், ஏ லெவல் பரீட்சையா இருக்கட்டும், அதை விட அதுல இருந்து பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவான பிறகு பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறார்கள் கூட அசிஸ்டன்ட் லெக்சர்ஸ் தான் நிறைய பேர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகங்கள்ல வேறு வேறு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இருக்கணும். இந்த கல்வி வளர்ச்சியில நீங்களும் ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளா இருக்கிறீங்க. பூண்டுலோயால இப்படி ஒரு, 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 ஒரு சாதனை தான், இது ஒரு வரலாற்று சாதனை. இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படியான கல்வி முறையை கொண்டு வந்து சேர்க்கணும் தங்களுடைய வாழ்க்கையில நினைக்கிறீங்க?
இப்போ நான் சிறந்தவன் என்று நீங்கள் சொல்கிறத அப்படி பார்க்க என்னிலும் சிறந்தவர்கள் மலையகத்தில் இருக்கிறாங்க என்றதில் சந்தேகம் இல்லை.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு சரியான வளங்கள் போய் சேருமா இருந்தால் அவங்க மிளிருவாங்க.
ம்.
வளங்கள், கல்வி, அறிவு மற்றது சிந்திக்கிற ஆற்றல் மட்டும் இருந்தால் போதாது என்றையா, அதுக்கான முயற்சி எடுக்கணும், சரியான வழிகாட்டல்கள் அமையணும்.
ம். ம். ம்.
அந்த ரீதியில் ஆசிரியர்கள் வந்து நல்ல கருத்தரங்குகளை செய்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை சரியான பாதைக்கு கொண்டு செல்வதற்கான வழிகாட்டல் செயல்முறைகளை மலையகத்தில் மேற்கொள்வாங்களா இருந்தால் அதை ஒரு மோட்டிவேஷன் எடுத்துட்டு பிள்ளைகள் சிறந்த நிலைக்கு வாரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ மலையகம் சார்ந்து நிறைய பேர் இன்னும் வெளியில வரணும். இந்த இப்போ இது சாதாரணமாக என்ற ஒரு மனசுல இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் இது சரியோ பிழையோ இந்த இடத்துல சொல்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் முதல் முறையாக ரெண்டு வருஷத்துக்கு முன்ன மலையகத்துக்கு இங்கே வரைக்க இப்போ யாழ்ப்பாணத்தோட நான் இங்கே வரைக்க அப்படி ஒரு பெரிய ஒரு கனவுல தான் வந்தேன். நான் இருந்தது பிறந்தது வளர்ந்தது எல்லாம் யாழ்ப்பாணத்தில். நான் ரெ- ரெண்டு வருஷத்துக்கு முன்ன மலையகத்துக்கு முதல் முறையாக வாரேன். எனக்கு ஒரு அனுபவம் இருந்தது, மலையகம் வந்தா அது ஒரு வடிவான ஒரு இடமா இருக்கும், நாங்கள் என்ன அது ஒரு ஒரு சுற்றுலா தலம், அங்கே போனால் நல்ல இடமா இருக்குமென்னு சொல்லித்தான் நான் ஒரு பெரிய ஒரு நினைப்போட வந்தேன். ஆனால் இங்கே வந்தோடனே வெளி சாயல் மட்டும்தான் அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளார்ந்த சில விஷயங்கள் இன்னும் அது ஒரு ஒரு கொதிப்பான ஒரு நிலையில தான் இருக்குது. எப்போ நாங்கள் அது அதுல இருந்து வெளியில வருவோம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கு.
நிச்சயமா
ஆனா இன்னும் நிறைய முயற்சியாளர்கள் மலையகத்துல இருக்கணும். அஹ் அது எழுத்தாளர்களா இருக்கட்டும், கல்வி சார்ந்து இருக்கட்டும், எல்லா தொழில் முயற்சியிலையும் இருக்கக்கூடிய மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மிக ஒரு ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்கிறார்கள். அதோட இன்னும் வெளியில வரணும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறேன்னு சொன்னா, அது வடக்காக இருக்கட்டும், கிழக்காக இருக்கட்டும், மலையகம் எங்களுடைய தமிழர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு ஆயுதம்னு சொன்னா அது ஒரு கல்வி மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு ஆயுதமா இருக்குமென்னு சொல்லி நம்புறேன். ஏன்டா நாங்க இப்ப அஹ், தம்பியை பற்றி பேசுறதுக்குரிய காரணமும் கல்விதான். இப்ப கல்விதான் எல்லாரையும் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வெளியில பேசு பொருளா இருக்கக்கூடிய எங்களுடைய சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில கொண்டு போறதுக்கும் கல்வி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இருக்குமென்றது எங்களுடைய நம்பிக்கை.
நிச்சயமா
நிறைய படிக்கிற காலகட்டத்துல வேற வேற கவலை கவன கலைப்பான்கள் எல்லாமே வர்றது வளமை இப்ப இருக்கக்கூடிய சமூகத்துல.
நிச்சயமா
ஆனா படிப்புல மட்டும் சரியான ஒரு கவனத்தை செலுத்தி நாங்க நூறு வீதம் அதுல வெற்றி அடையணும் என்று அதை எப்படி நீங்கள் அதை மனநிலையை உறுதியா வச்சு கொண்டிருந்தீங்க?
எனக்கு ஒரு லட்சியம் இருக்குத்தானே, இப்போ நான் அந்த லட்சியத்தை அடைஞ்சே ஆகணும்.
ம். ம்.
என் குடும்ப நிலை வந்து முக்கிய காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
சூழல் மிக முக்கியமான ஒரு காரணம்.
ம்.
ஏனென்றால் அடுத்து என் குடும்பத்தை பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு நிலையில நான் இருக்கிறேன். ஸோ நான் அலட்சிய போக்காக இருப்பனா இருந்தால் என் குடும்பத்தை யார் பார்க்கறது என்ற ஒரு தேவை இருக்குது. ஸோ நான் வந்து எப்பயும் தடம் புரள மாட்டேன். ஏனென்றால் நான் அடிபட்டு மேலே வந்தேன். ஸோ என்றபடியாக அது தரம் புரளத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
வேறு வேறு விடயங்களில் நான் கவனத்தை செலுத்துறதுக்கான நேரம் இல்லை.
ம்.
உண்மையா ஏலவலை பொறுத்த மட்டும் இல்லை, வேறு எந்த ஒரு உண்மையை சொன்னால் ஸ்போர்ட்ஸில் கூட போக இயலாது.
ம். ம்.
ஸ்போர்ட்ஸுக்கு கூட போகவும் போகாம இருந்தால் இதில் கொண்டு வந்து மேக்ஸிமம் ஷைன் பண்ண இயலாது.
ம்.
அப்படி ஷைன் பண்ணுற ஆளாக இருந்தால் அது நூற்றில் ஒரு ஆளாக தான் இருப்பாங்க.
ம்.
ஏனென்றால் அவங்க அதை ஒரு பேலன்ஸ் மைண்ட் செட்டில் கொண்டு போய் படிக்கணும் என்ற ஒரு விஷயம். என்ன அறியாமல் நான் ஒரு விஷயம் சொல்லலாம், என் கையில் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கலை.
ம்.
ஸோ நான் இதை சொல்கிறதால சில நேரம் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிற ஆட்கள் படிக்க இயலாமல் இருக்கும் என்ற ஒரு மனநிலை வரலாம்.
ம்.
நான் கம்ப்யூட்டர் தான் யூஸ் பண்ணது.
ம்.
கம்ப்யூட்டரில் யூடியூப் பாய்ப்பேன், டிபி எஜுகேஷன் நான் பாவிச்ச பிரதானமான ரிசோர்ஸ்.
ம். ம்.
அது இல்லாமல் கிளாஸில் கொடுக்குற வேலைகளை செய்வேன். அது இல்லாமல் கணக்கு பேப்பர்ஸ், தொண்டமனாறு, மற்றது யாழ் மாவட்டத்தில் இருக்க வடமராட்சி, மலையகத்தில் இருக்க பேப்பர்ஸ் எல்லாமே எடுத்து நான் செய்வேன்.
ம். ம். ம்.
அளவு கணக்கு இல்லை, எதை எடுக்கணுமென்று இல்லை. இப்போ கணவர் பாஸ் பேப்பர்ஸ் பதினேழு வருஷம் பாஸ் பேப்பரும் செய்தேன் நான். ஒரு பாடங்களில் இருபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல இருந்த கேள்வியிலெல்லாம் செய்தது. அப்போ அதெல்லாம் செய்து கொண்டிருக்க நேரம் வேறு விடயங்களுக்கு போய் அதுகளில் ஈடுபடுறதுக்கான நேரம் உண்மையாக குறைவாக தான் இருக்கு. நாங்கள் சரியான வேலையை செய்து கொண்டிருப்போமா இருந்தால் எங்களுக்கு உண்மையில் நேரமே இல்லை, நேரம் காணாது, படிக்கிறதுக்கே உண்மையாக நேரம் காணாது, அதுக்கே சரி. ஸோ வேறு நீங்கள் சொல்கிற மாதிரியான துணை துணை செயற்பாடுகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்மையாக குறைவாக தான் இருக்கு.
ம். இப்போ என்னதுன்னா, நான் என்னத்துக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல நாங்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க தான், எங்களுக்கு வேற எந்த உலகமும் இல்லை, ஸ்கூல் விட்டா வீட்டை வந்து படிக்கிறது, எங்கட குடும்பம், எங்கட ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இப்போ சமூக வலைத்தளங்கள், ரோட்டில் போனால் வேற வேற கவலை கலைப்பான்கள், அது இதுன்னு சொல்லி எல்லாம் இப்போ மாணவர்கள் சமுதாயத்தை பொறுத்த மட்டும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. அது மாதிரி வேற தனிப்பட்ட ரீதியிலே வேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. நாங்கள் என்ன தேவைன்றதை விட்டுட்டு தேவையில்லாத எல்லாத்தையுமே சுமந்து கொண்டு தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். அதை ஒரு சரியான ஒரு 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 மைய புள்ளியில வச்சு எங்களுக்கு தேவை.
நிச்சயமாக சரியான மையப்புள்ளியில் வைக்கணுமெண்டா அதுக்கு நானும் ஒரு விஷயத்தை பயன்படுத்தினேன்.
ம் ம் ம்
என்னெண்டா, என் மேசைக்கு முன்னாடி நான் எந்த லட்சியத்தை எழுதி வச்சிருக்கிறேன், சரிதானே?
ம்
ஸோ அப்படியான பிரச்சனைகள் வரும் பொழுது நான் அதை வாசிக்கிற நேரம் நான் போகிற பாதை சரியா பிழையா என்றது எனக்கு தெரிய வரும்.
ம்
நான் எதை அடையணும், நான் எதுக்காண்டி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தேன், எப்படி இந்த நிலையில் நிற்கிறேன் என்றது சம்பந்தமாக ஒரு குறிப்பு எழுதுவாங்களா இருந்தால், அதை திருப்பி வாசிப்பாங்களா இருந்தால் நாங்கள் செய்கிறது சரியா பிழையான்றது தங்களுக்கே விளங்கும்.
ம்
அது இல்லாமல் ஆசிரியர்கள்ட்ட வழிகாட்டல் தான், நல்ல குரு அமையணும்.
ம்
அடுத்தது சூழல் எல்லாம் தீர்மானிக்கும். நான் வெறுமனே சொன்னதுக்காண்டி எல்லாருக்கும் கவனக்கலைப்பான் எல்லாம் இல்லாமல் சரியாக போய் சரியான பாதையில் போய் சேருவாங்கன்னு இல்லை.
ம் ம் ம்
அது கொமனாக நாம் வந்து சரியாக இப்படித்தான் செய்யணும் என்று எனக்கு சொல்ல தெரியாது, எனக்கு சொல்லவும் அந்த அளவுக்கு அறிவும் இல்லை.
ம்
எனக்கு நடந்த சம்பவங்களை நான் சொல்லலாம், அதில் இருக்க குறை நிறைகளை நீங்கள் பயன்படுத்தி அதில் இருக்க குறைகளை நிவர்த்தி செய்து உங்களோட வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்
ஒழிய அவங்க அவங்களோட சூழல் நிலைமை, பொருளாதார நிலை அது தீர்மானிக்கும். எல்லார் வீட்லேயும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்க வேண்டி இல்லை.
ம்
நானும் நார்மல் ஃபோன் தான் பயன்படுத்துகிறேன். அப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிறவன் போய் ஃபேஸ்புக்கை தான் பார்க்கணும் வேண்டும் இல்லை, யூடியூப்பில் படிக்கிறதையும் தேடலாம்.
ம்
ரெண்டபடியாக ஃபோன் இருக்கிறதால படிக்க இயலாமல் இருக்குன்னு சொல்கிறதும் பிழையான ஒரு கருத்து.
ம்
ஃபோனில் படிக்கிறதை தவிர வேறு விஷயங்களையும் பார்க்கலாம்.
ம்
நமக்கு எது தேவையோ அதை எடுக்கிறது தான் சரி.
புஃபேல கணக்கு சாப்பாடு இருக்கும், எல்லாரும் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க தானே.
ம். ம்.
மரக்கறி சாப்பிட்றவன் மரக்கறியை தான் எடுத்து போடணும். ஸோ உலக பல்வேறுபட்டது, பலதரப்பட்டது, பல்வேறு விடயங்கள் இருக்குது, சுவைகள் இருக்குது, கசப்பும் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம். ம்.
தனக்கு எது பொருத்தமானது என்றதை தெரிவு செய்து அதை செம்மையாக பயன்படுத்த வேண்டியது ஒவ்வொரு மனிதன் கையிலையும் இருக்க வேண்டியது. அதுக்கு கல்வி ஒரு மிக முக்கியமான ஆயுதம். கல்வி, அறிவுரை, வழிகாட்டல் இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு மனிதனை பூர்ணமாக்கும் என்றது என்ற நம்பிக்கை.
ம்.
எனவே வெறுமனே நான் சொல்லி மந்திரம் மாதிரி எனக்கு சொல்ல இயலாது, இதை செய்தபடியா இப்படியெல்லாம் செய்யலாம் என்று நான் சொல்றதெல்லாம் செய்தா எல்லாம் வர வேண்டும் இல்லை.
ம், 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 ம். இல்ல.
சரஸ்வதியே வந்து படிப்பிச்சாலும் கிளாஸ் எடுக்கிறேன் வாங்க, சரஸ்வதியே வந்து சொல்கிறாங்க கிளாஸ் எடுக்கிறேன், நான் வந்து படிப்பிக்கிறேன், நீ படி என்றாலும் நான் படிக்கணும், நான் சாதிக்கணும் என்ற உணர்வு வெறி தங்களுக்குள்ளே எப்போ பிறக்குதோ அப்பொழுதுதான் முலரலாம் என்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ம்.
எனவே அந்த கேள்விக்கான சரியான விடையை எனக்கு சொல்லவே முடியாது.
சரி சரி. இல்ல இல்ல உங்களோட அனுபவத்தை வச்சு கூட தான் நான் நிறைய விஷயங்களை கதைச்சிட்டோம். இப்ப இன்னொரு கடைசியா ஒரு கேள்வி, உங்களோட தாத்தா பாட்டி இந்த ரிசல்ட்ஸ் வர்றீங்க அவையில அதை கேட்டுட்டு எப்படியான ஒரு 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 ஆனந்தம், எப்படியான ஒரு உணர்வுல இருந்தவ அவைய?
ஓ என் தாத்தா வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாலே காலமாயிட்டார்.
சரி.
அவர் இருந்திருந்தால் இந்நேரம் சந்தோஷப்பட்டிருப்பார், ஆனால் அவர் இல்லை. ஆனால் பாட்டி வந்து அவங்களுக்கு எப்படி அதை வெளிக்காட்டுறதுன்றே தெரியாத அளவுக்கு ஒரு ஆனந்தம், பூரிப்பு.
ம். என்ன பேர் பாட்டிக்கு?
பாட்டி விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. இல்ல நீங்க இப்படி ஒரு இடத்தை இருக்கிறதுக்கு அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அது அதுக்காகத்தான் நான் அவங்களுடைய பேரை கேட்டுறேன். சரி, இப்ப கடைசியா ஒரு கேள்வி. இப்ப நீங்கள் இப்படியான ஒரு நிலையை அடைகிறதுக்கு பாடசாலை சமூகத்தில இருந்து இங்க அது மலையகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கலாம், ப யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் இருக்கக்கூடிய சமூகமா இருக்கலாம், எல்லாருமே மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கணும். நீங்கள் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய ஏ லெவல் எழுதக்கூடிய இல்லாட்டி கல்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தம்பி தங்கையர்களுக்கு உங்களோட அனுபவத்திலிருந்து நீங்க ஒரு விஷயம் சொல்றேன்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் என்ன சொல்றேன்டா, கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு தங்களுக்காக படிக்கணும், உண்மையில கஷ்டப்படணும், அவ்வளோதான். எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் உழைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எங்களுக்கான பெறுபேறு வந்தே தீரும். உண்மையாக உழைக்கணும், யாருக்காகவும் உழைக்கக்கூடாது. பேரண்ட்ஸ் சொல்கிறாங்கங்கிறக்காண்டி படிக்கக்கூடாது. நாங்கள் நமக்காக படிக்கணும். படிச்சுட்டு வெறுமனே அதை விட்டுட்டு போகக்கூடாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அதை எங்களோட வாழ்க்கையில் எங்கெங்கே பயன்படுத்தலாமோ அந்தந்த இடத்துல பயன்படுத்துவோமா இருந்தால் அதன் பலன் நிச்சயம் கிடைக்கும்.
சந்தோஷம் தம்பி அபிஷேக்கோட இன்றைக்கு சந்திச்சு நிறைய விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சிருக்கிறோம். இன்னும் தம்பி அபிஷேக் மாதிரி நிறைய பேர் மலையகத்துல உருவாகணும், எங்களுடைய தமிழ் சமுதாயத்துல உருவாகணும். தம்பியின் கனவு தம்பியின் கனவு நாங்களும் வந்து
மன்னிக்கணும், என்னை மாதிரி என்று சொல்லாதீங்க, என்னிலும் பார்க்க சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். உருவாகணும், மலையகம் வளரணும். மலையகம் மண் மாத்திரம் இல்லாமல் யாழ் மண்ணும் வளரணும், இலங்கை மண் வளரணும்.
சரி, சந்தோஷமான தம்பி இன்னைக்கு கதைச்சது. உங்களுடைய உயர்நிலை கல்விகள் இன்னும் சிறப்பாக அமைய உங்களுடைய கனவு நினைவாக நாங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நாங்களும் அது தயாராக இருக்கிறோம். வாழ்த்துக்கள் தம்பி, இந்த நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு உங்களுடைய எதிர்காலம் சிறக்க எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
மிக்க
நன்றி தம்பி.
சரி, நன்றி.
நன்றி.